Hi hello வணக்கம் and welcome back to Lakshmi channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் போயிருந்த அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் அப்போ வந்து இன்ட்ரோ எடுக்க மறந்துட்டேன் ஆக்சுவலி. அதனால் அந்த ஓன் வாய்ஸ் வந்து இப்போ வீட்டுக்குலாம் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இந்த ஓன் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரீ டைம் கிடைக்கிற எப்போல்லாம் ஃப்ரீ டைமில் இருக்கீங்களோ அப்போல்லாம் நம்ம சேனலை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு தென்காசிலேருந்து ட்ரெயின் ஏறிட்டோம். ட்ரெயினில் ஏறி உட்காந்தாச்சு. ஒரு வழியாக சீட்டுமே கிடச்சிருச்சு. டக்குன்னு ஏறி சீட் போட்டு உட்காந்தாச்சு ஒரு ஓரமாக. பாப்பா வந்து அந்த பக்கம் உட்காந்துருந்தா, நாங்கள் இந்த பக்கம் உட்காந்துருந்தோம். அவள் ஜன்னல் வேணும்னு கேட்டதுனால அவளை அந்த பக்கம் உட்கார வச்சேன். அங்கே வந்து கொஞ்சம் ஃபேமிலிஸ் வந்ததுனால உட்கார மாட்டேன்ட்டு இந்த பக்கமே வந்துட்டா எங்ககிட்ட. இப்போ வந்துட்டு அடுத்து தென் திருநெல்வேலியில் நம்ம வந்து இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம வந்து அடுத்து வந்து திருச்செந்தூருக்கு வந்து நம்ம ட்ரெயின் போகணும். ட்ரெயின் ஏற போகணும். டிக்கெட் எல்லாமே சேர்த்து இங்கேயே நம்ம எடுத்தாச்சு. இந்த ட்ரெயினில் போகிறது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஃபீல். மோஸ்ட்லி நாங்கள் வந்து ட்ரெயினில் தான் போவோம். ட்ரெயினில் போகணுன்னு ஆசைப்படுவோம். ஏன்னா நம்ம வீட்டில் இருந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து பாப்பாலாம் வச்சுருக்கிறதுனால பஸ்ஸில் வந்து போகிறது எங்களுக்கு அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரெயினுக்கு தான் போகணும்னு நினைப்போம். ஏன்னா ட்ரெயின் அந்த மாதிரி இப்போ பாருங்கள், அந்த மழை பெய்யுது, நல்லா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிட்டே ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு டக்குன்னு ரெஸ்ட் ரூம் போனாலும் போய்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வீட்டில் சேர்ல உட்காந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும். ரொம்ப டயர்ட்னஸ் தெரியாது. அதனால தான் நாங்கள் எப்போதுமே இதை சூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம தென் திருநெல்வேலியில் இறங்கிட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே அடுத்த நெக்ஸ்ட் ட்ரெயினையும் பிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டோம். இன்னும் வந்து ட்ரெயின் எடுக்கலை. உட்காந்து பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்கா பாப்பா. அப்படியே பேசிட்டு விளையாடிட்டு இருக்கா.
இந்த மேடம் என்னென்னா, இவங்களுக்கு வந்து இந்த ஃப்ளேவர் பிடிக்காது. இதில் வந்து இந்த அதாவது இந்த பிஸ்கட் பிடிக்கும், ஆனால் இதில் வந்து இந்த ஃப்ளேவர் பிடிக்காது. அதில் சாக்லேட் வந்து ஒயிட் கலரில் இருக்கணும். அதை அவங்க சொல்கிறாங்க. எத்தனை தடவை சொல்கிறது, இதே வாங்கிட்டு வரீங்க. சரி பரவாயில்ல, ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து கொடுங்க. அப்படியே பக்கத்தில் உட்காந்துக்கோங்க. எப்படி உங்களுக்கு பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு ஒரு ஆள் பக்கத்தில் வேணும். இவங்க ஃபோன் பார்த்துக்கிட்டே அதையும் எடுத்து கொடுத்தா தான் சாப்பிடுவாங்களாம். எப்படி மாறிட்டு காலம்.
போனா ஒரு
ம்
இப்படி இருக்கு பிள்ளை பிள்ளைய உனக்கு பிஸ்கட்டு உனக்கு ஒன்று நீ சாப்பிட்டுக்கோ. அப்புறம் கிடைக்குமே வாங்கிடணும்.
எங்கே பாரு,
அம்மா கொடுத்தேன். ஏ கொடுக்கூடாது அம்மா
வேண்டாம், உன் எச்சி எனக்கு வேண்டாம்.
நம்ம ஏய் அம்மா வச்சா வாங்க மாட்டாங்க.
ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருச்செந்தூர் வந்துட்டோம். திருச்செந்தூர் வந்து இறங்கி நம்ம வந்து ஆட்டோவில் ஆட்டோ பிடிச்சி நம்ம வந்து கோயில்கிட்ட போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு என்னன்றதை பார்க்கலாம். ஆனால் செம ரஷ்ஷாக இருக்குன்னு சொன்னாங்க ஆட்டோக்கார அண்ணன். போயிட்டு தான் தெரியும் எப்படி இருக்குன்றது. இங்கேயே பார்க்குறதுக்கு ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்குது.
ஆட்டோ விட்டு இறங்கிட்டோம். ஆட்டோ விட்டு இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு ஹோட்டலாக வந்து லாட்ஜில் வந்து ரூம் போடுறதுக்காக அலைஞ்சிருக்கிறோம். எங்கேயுமே வந்து ரூம் இல்லை, ஃபுல்லு ஃபுல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து சஷ்டி வேறு அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் ஹாலிடேஸ்ன்றதுனால இங்கே வந்து பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. எங்கேயுமே ரூம் கிடைக்கல. அப்புறம் ஒரு வழியாக கொஞ்சம் தூரமாக கோயிலேருந்து கொஞ்சம் தூரமாக தள்ளி தான் போனோம். அங்கே போயிட்டு தான் வந்து ரூம் கிடச்சது. அதுவுமே உடனே புக் பண்ணுங்க, இல்லைன்னா கிடைக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் உடனே டக்குன்னு புக் பண்ணிட்டோம். புக் பண்ணிட்டு பேக் எல்லாமே அங்கே ரூமில் வச்சுட்டு சாப்பிட தான் வந்திருக்கோம் ஹோட்டலில். ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே காலின்ட்டாங்க. சப்பாத்தி இருக்குது, குருமா இல்லைன்ட்டாங்க. இட்லி இல்லை, தோசை தான், தோசை மட்டும்தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. அதுவும் சுத்தமாக நல்லா இல்லை. வேறு வழி இல்லாமல் ஆளுக்கு ஒரு தோசையை வாங்கி சாப்பிட்டோம்.
ஒன் ஹவரா ரூம் கலைஞ்சிருக்கோம். ஒன் ஹவரா ரூம் கலைஞ்சிருக்கோம்.
சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பாப்பா வந்து பீச்சுக்கு தான் போகணும்னு சொல்லியிருக்கிறா. அதனால நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து பீச்சுக்கு தான் போக போகிறோம்.
இரு இரு இருடா,
அப்படியே இங்கேருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஆனால் நைட் டைம்ன்றதுனால அந்தளவுக்கு கிளியராக இல்லை.
கொடி அடிக்க
ம்
ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பிட்டோம் கடற்கரைக்கு போகலான்னு சொல்லிட்டு.
ம் போட்டோ எப்படி எடுக்கணும் இதுலயே? இதா
போட்டோ அதான்
முருகா உன் குணம் தன் கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டே புரிந்து கொண்டேன் முருகா உன்.
எப்பவுமே நீ எடுக்க, பின்னாடி இருந்து நின்று எடுக்கணும்.
பாப்பா நீ தெரியுமா? தள்ளி போ, தள்ளி போய்க்கோ.
அம்மா தூக்கிட்டு போனியே வா.
ஓகே
யா
ஓகே, கோயிலுக்கு வந்துட்டோம்.
அங்க பாரு, இங்க பாரு.
கோயிலுக்கு வந்தாச்சு. ஓகேவா?
போய் வீடியோ எடுக்கியோ? நான் போட்டோ எடுக்க.
ஆமாம்.
டைம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பேக்ரவுண்ட் இதா இருக்கும். ஏன் கோவமா இருக்கீங்க?
சரி, நான் போய் போயிட்டு வரேன்.
இவங்க ஏன் கோவமா இருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்த உடனே பீச்சுக்கு போகணும் ஃபர்ஸ்ட்.
சரியா?
வந்து பீச்சுக்கு போகாம நம்ம இங்க நின்று போட்டோ எடுத்துட்டு இருக்கோமேன்னு சொல்லி கோவமா இருக்காங்க. வாங்க ஃபர்ஸ்ட் இவங்களை பீச்ல கொண்டு விளையாட விட்டுறலாம். இவங்க வந்து பீச்சுக்குள்ள போனாதான் ஜாலி ஆவாங்க, ஜாலி மூடுக்கு வருவாங்க. ஓகேவா? அப்பா உங்க காஸ்டியூம்லாம் பயங்கரமா இருக்கப்பா. நீங்க எங்க திரும்புங்க, ஒரு சுத்து சுத்துங்க. பேக் எல்லாம் மேட்சிங் மேட்சிங்கா போட்டு வந்திருக்கீங்க போலயே. ஓ அலப்பற தாங்களேப்பா.
நீ முதல்ல வீட்டுக்கு போட்டுப்பா, அதுக்கு அறப்பல பரப்பல.
சரி ஓகே, வாங்க ஃபர்ஸ்ட் இவளை கூட்டிட்டு போலாம்.
லாஸ்ட் டைம் வந்து திருச்செந்தூரில் வந்து கடல் உள்வாங்கியிருக்குன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே நார்மலாக கடல் மட்டத்துக்கு மண் வந்து அந்த அளவுக்கு இறக்கமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மண் அரிப்பு ஏற்பட்டு ஒரு ஆள் ஹைட்டுக்கு வந்து மண் வந்து உள்ளே ஃபுல்லாகவே இழுத்துட்டு போயிடுச்சு.
ஆ அங்க விடுறாங்கடா, இது வரைக்கும் விடல.
அங்கே பாறையாக தான் கிடந்தது.
அதுக்கு இங்கிட்டு நல்லா தான் இருக்கு பாரு, மண் அரிப்பு இல்ல பாரு.
அதனால வந்து அந்த சைடு யாரையுமே குளிக்க வந்து அலோவ் பண்ணலை.
மண் அரிப்பு ஏற்பட்ட இடத்துல மட்டும் விடல அவங்க குளிக்கிறது.
கம்பு கட்டியிருந்தாங்க.
மத்த இடத்துல ஆமா.
கொஞ்சம் தூரம் வரைக்கும் எந்த அளவுக்கு மண் அரிப்பு ஏற்பட்டிருந்துச்சோ அங்கே வரைக்குமே அதை வந்து கம்பு வந்து கட்டி வச்சுருந்தாங்க. அந்த பக்கம் யாருமே அலோவ் பண்ணல.
ம்
இந்த தூண்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தான் அந்த கல்வெட்டுக்கள் இதில் தான் நிறைய அந்த நம்ம நியூஸ்லலாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி சம்திங் எழுதியிருந்தாங்க.
வாரேன், அப்பா வரட்டும்.
அது என்ன நா- நாழிக்கிணறை பற்றி சம்திங் எழுதிருந்துச்சு. அந்த இதெல்லாமே அந்த இடத்துல தான் கிடந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை தாண்டி கொஞ்சம் தூரத்துக்கு தள்ளி நடந்து வந்துட்டோம். வந்து ஒரு இடத்துல உட்காந்தாச்சு. பாப்பா வந்து மண்ணில் விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
நான் வந்துட்டு காரப்பொரி வாங்கியிருக்கோம்.
அவள் இதுக்காக தான் மெயினாக என்னை கூப்பிட்டுட்டே இருந்தா.
காரப்பொரி வாங்கி சாப்பிட்டுட்டே உட்காந்தாச்சு பீச்சில்.
நான் வந்துட்டு அப்புறம் வந்து அங்கே போய் பொரி பானிபூரி கேட்டேன்.
பாப்பா வந்து விளையாடிட்டு இருக்கோம்.
இங்கெல்லாம் வந்து பானிபூரியே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
அவளுக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி பீச்சில் வந்து உட்காந்து விளையாடணும்னு.
அது என்ன காரப்பொரி வாங்கினேன். ஆனால் நல்லாவே இல்லை சுத்தமாக.
இப்போ முகத்தில் அப்படியே ஃபுல்லாக பல்லு தான் தெரியுமே, ரொம்ப ஹாப்பியாக இருக்குமே ஒருத்திக்கு, முகம் ஃபுல்லாக பல்லாக இருக்குமே இப்போ.
பொரி எதுவும் வந்து ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி, நமத்து போன மாதிரிலாம் அது என்ன ஏதோ நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. இப்படி அது காமன வாடை வந்துச்சு, காம்பல் வாடை. அதனால் அதை சாப்பிடலை. அப்புறம் வேஸ்ட் பண்ணிட்டேன். அவன் டுவெண்ட்டி ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸை வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் பாப்பா வந்து மா மாங்காய் வேணும்னு கேட்டிருந்தா. சரி கொஞ்ச நேரம் இரு, அப்பா வரட்டும், வந்ததும் போய் வாங்கிக்கலான்ட்டு அங்கனே உட்காந்து அவள் விளையாடிட்டு இருந்தா. நான் வந்து சும்மா இந்த கடல் அலைகள் வர்றதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு லெவன் தேர்ட்டி இருக்கும். வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி வரைக்குமே பீச்சில் தான் உட்காந்துருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. பீச்சில் வந்து நல்லா ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. அப்போவுமே ஆள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அங்கங்கே எல்லாருமே பாதி பேர் வந்து அங்கேயே படுத்திருந்தாங்க. நிறைய ஸ்நாக்ஸ் கடையாக போட்டிருந்தாங்க வரிசைக்கு. அதனால் எல்லாருமே ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே நைட் டைம் வந்து நிறைய குளிக்க மட்டும் அலோட் கிடையாது நைட் டைம். மற்றபடி எல்லாருமே அங்கே வந்து உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களுமே நல்லா காற்று வாங்கிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த கடலோட அந்த சத்தத்தை கேட்டுட்டு அங்கே உட்காந்துருக்கிறதுக்கு எந்திரிச்சு வெளியே வர மனசே இல்லை. எந்திரிச்சு ரூம் போகிறதுக்கே மனசு இல்லை. ரொம்ப நேரம் நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை வரைக்குமே நாங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தோம். அங்கே தான் பீச்சில் தான் உட்காந்துருந்தோம்.
அப்படி ஓடாம அங்கே யாரும் நிற்பாங்க, மேலே பட்டுரும்.
பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்தா. விளையாடி விளையாடி கடைசியில் அவங்க அப்பா வந்ததும் கடல்கிட்ட போய் விளையாடுறேன்னு சொல்லிட்டா.
அப்படி
பீச் கிட்ட சரி ஓகே கொஞ்ச நேரம் விளையாடுன்னு சொல்லி, சரி வந்ததே உன்னோட ஆசைக்காக தானே விளையாடு. அவளுக்கு வந்து பீச்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால சரி கொஞ்ச நேரம் ஆசைக்காக விளையாடுன்னு சொல்லி விட்டாச்சு.
ஆ விளாண்டாங்க கடல் கடலில்.
விளையாண்டு விளையாண்டு ட்ரெஸ் எல்லாமே நனைச்சிட்டா. அப்புறம் சரி ஓகே ரூமில் போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம், எப்படியும் மார்னிங் வேறு தானே குளிக்க போகிறோம்ல அப்படின்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சரி ஆசையாக விளையாடணுன்ட்டாளேன்ட்டு விளையாட விட்டாச்சு. கொஞ்ச நேரம் அவள் நல்லா விளையாடிட்டு இருந்தா.
இந்த மணி ஆகும் நினைக்கிறேன். பாப்பா போய் விளையாண்டுருக்காரு.
நான் அப்புறம் நைட்டில் போய் தூங்கி எழுந்துச்சி காலையில் பீச்சுக்கு குளிக்கிறதுக்காக இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
உள்ள வர வைக்க மாட்டானே.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துச்சி போகலான்னு பிளான் பண்ணோம். சிக்ஸ் ஆயிடுச்சு டைம். சிக்ஸுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலையில் ஆறு மணிக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ரௌடு.
செம கூட்டமா இருக்கப்பா. ஐயர் நிற்பாங்க, அவர் ஒரு ஐநூறுரூவா கொடுத்தோம், நேராக உள்ள கொடுத்துறாங்க.
எல்லாருமே க்யூவில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நூறுரூபா டிக்கெட்டு, அப்புறம் ஃப்ரீ தரிசனம், பொது தரிசனம் போகிறவங்க, அதுக்கப்புறம் வந்து முதியவர்கள், அப்புறம் சில்ட்ரன்ஸ் வச்சுருக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே தனித்தனியாக விட்டுருந்தாங்க.
அப்படி அப்படி சாமி வெளியே வந்துடும். ஏன்னா ஒத்து வராது.
காலையில் ஆறு மணிக்கே பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு. குளிக்க போகிறதுக்கே நம்மளால வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு குளிக்கிறதுக்கு வர்றதுக்கே, கடல் கிட்ட வர்றதுக்கே.
நம்ம என்ன பீச்ல வர தனியா நின்று எடுக்கணும், இப்படி குடும்பமா நின்னு எடுக்கணும், இப்படி எடுக்கணும், அப்படி எடுக்கணும், கண்ணு கெட்ட தூரத்துக்கு கால் வைக்கிறது. அங்க தள்ளி போவோம். அங்கன்னா கொஞ்சம் நம்ம நேரத்து போனோம் தெரியுமா? அங்கன்னா கொஞ்சம் தண்டலமா இருந்துச்சு, ஓடி வர்றதுக்கு வாக்கா இருந்துச்சு.
ஒரு அரை மணி நேரமாக பார்த்தீங்கன்னா நல்லா கடலில் நல்லா என்ஜாய் பண்ணோம். கடலில் நல்லா குளிச்சுட்டு அப்புறமா வந்துட்டு நாங்கள் வந்து நாழிக்கிணறுலாம் போகலை. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மூணு பேரும் போய் குளித்தோம். அப்புறம் வந்துட்டு அண்ணன் மட்டும், கதிரண்ணன் மட்டும் லாஸ்ட்டில் குளித்தாங்க. ஃபஸ்ட்டு நான், பாப்பா, அப்புறம் தேவி எல்லாருமே குளிச்சிட்டோம். நாங்கள் எல்லாருமே குளிச்சுட்டு வெளில வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அவங்க போய் குளிச்சுட்டு வந்தாங்க. குளிச்சு வந்து எல்லோரும் குளிச்சுட்டு வந்ததும் கிளம்பிட்டோம். ஏன்னா நாழிக்கிணறு போகலான்னு நினச்சோம். ஆனால் க்யூ பார்த்தீங்கன்னா கடல் வரைக்குமே நின்றுச்சு. நாழிகை கிணறுலாம் போய் குளிச்சு வரேன்னா அதுக்கே ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிரும். அதனால வேண்டாம், நம்ம எப்படியும் ரூமில் போய் குளிக்க தானே செய்யணும் மறுபடியும், அதனால நம்ம ரூமில் போய் குளிச்சுட்டு கிளம்பிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம்.
சொன்னாண்டா
ஆ மாப்பிள்ள எது போட்டு வந்து அவன் வீட்டால பார்க்கணும்.
செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. அதுலேயுமே போய் நாலு நாலு பேரும் குளிச்சுட்டு வந்துட்டோம்.
ஏய் தேய் வீட்டால பார்க்கணும்.
பாப்பாவுமே குளிச்சுட்டு, பாப்பா ஃபஸ்ட்டே குளிச்சுட்டு வெளியில் வந்துட்டா.
எனக்கு பதிலும் சொல்லாம அங்க திருச்செந்தூர்
திருச்செந்தூர் முங்க கடலை முங்க போயிருக்காங்க, தவங்க போயிட்டாங்க போல. ஓகேவா? ஓகே.
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ எட்டு மணி. ஆறு மணிக்கு நம்ம கடற்கரைக்கு போனோம். எப்போ சரியான க்ரௌடு, செம்ம க்ரௌடாக இருக்குது.
கூட்டம்
ஆறு மணிக்கு போயிட்டு இப்போ தான் வர்றோம் குளிச்சுட்டு.
அதேதான், நல்லா கூட்டம்,
அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருக்கு. ஏன்னா குளிக்க போகிறதுக்கும் லைன் தான், திருப்பி வாரதுக்கும் லைன் தான். இல்லைன்னா சுற்றி வர வேண்டியதாக இருக்குது. ரொம்ப நல்ல ரஷ்ஷாக இருக்குது. வாரவங்க தைப்பூசம் முடிஞ்சே வாங்க வரணும்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா தைப்பூசம் வரைக்குமே இப்படிதான் இருக்கும்.
நல்லா கூட்டம் தான் செய்யும்.
நைட்லாம் நல்லா ரூம் லாட்ஜில் ரூம் கிடைக்கல. ஒவ்வொரு ரூமாக ஏறி இறங்கி ரூம் கிடைக்காம அலைஞ்சிருக்கோம். அதில் ஒன் ஹவர் போயிருக்கு. இப்போ ரொம்ப டயர்டாயிடுச்சு.
அதேதான், ஆடாயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ போய் கிளம்பி.
இதே மாதிரி இந்த சமயத்தில் வரக்கூடாது நம்ம வரணும்னு நினச்சோம்னா.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
ஒன்று கொஞ்சம் பொங்கலுக்கு முன்னாடி வந்துருக்கு. அதுவும் இன்னைக்கு காணும் பொங்கல்னால ரொம்ப பயங்கர ரஷ்ஷாக இருக்குது.
கூட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
கூட்டம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. நடக்கிறது கூட நடக்கிறது கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு பயங்கர கூட்டம் இருக்குது. இப்போ எப்படியோ ஒரு வழியாக நம்ம நாங்கள் இதுக்காகவே காலைல ஆறு மணிக்கு போனால் கூட்டம் இருக்காது ஓரளவுக்கு, ஆறு மணிக்கே போயிட்டு வந்துடலாம்னு நினச்சோம். ஆனால் ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா
போகிற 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 ம் நம்ம போட்டிருக்க ரூமு அங்கே தான் போட்டோம்.
ஒரு வழியாக ரூம் பக்கத்தில் வந்துட்டோம் நாங்கள்.
ம்
காலையில அக்கா வந்து உட்காந்துருக்கா.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் ரூம் போட்டிருந்தோம். அதுதான் ரூம் போட்டிருந்தோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சு கிளம்பியாச்சு. ஒரு வழியாக ரூம்ல இருந்து இப்போ தான் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். மணி ஒம்பது ஆச்சு. ஸோ கோயில் போயிட்டு பார்க்கலாம் நம்ம எப்படி கூட்டம் ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்குது. கோயில் போயிட்டு பார்க்கலாம்.
பாப்பா அங்கே நிற்கா. பாப்பா அங்கே நிற்கா போய்.
அப்படி பேசிட்டே நடந்து போக வேண்டியதான். இப்படி காட்டிகிட்டே நடக்க வேண்டியதான்.
பாப்பா அங்கே நிற்க தெரியுதா? அங்கே நிற்கிறா பாப்பா.
ஏன் ஃபோன் உங்கள்கிட்ட தானே இருக்கு?
ஆமாம்.
வரையில எப்படி வந்தோம்
ஏன் இப்படி போகிற நீ? இப்போ பிள்ளையார் கொண்டுறோம். ஃபஸ்ட் பிள்ளையார் கொண்டுருக்கா.
பாப்பா?
பாப்பா பாப்பா பார் பாப்பா, பார் பாப்பா, பாப்பே ஹாய் சொல்லு.
அக்கா வந்திருக்காங்க போல. நான் எப்பவுமே இப்படித்தான் வருவேன்.
நல்லா அழகா இருந்துச்சு, பஃபேலாம் வச்சு அழகா இருந்துச்சு.
இல்லை அனுப்பிட்டு நானு
அந்த இருக்கு, அதுதான் நான் சொன்னேன் அந்த கை மாதிரி.
இப்போ எதுவுமே இங்கே வாங்க முடியாது, நான் சொல்லுவேன். இப்போ எதுவுமே வாங்க முடியாது, புரியுதா?
அப்ப சாப்பிட்டு வாங்கலாம்னு சொன்னேன். இப்ப நீங்க நான் சொல்றது போய் அவசரப்படுத.
வந்து இது மாதிரி அச்சு வச்சிருக்காங்க.
ஆ
வேல் வேல்லாம் போட்டு நெத்தியிலே வேலை போட்டாச்சு போல, பட்டையில பழமா இருக்குது.
போயிட்டா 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 போயிட்டா.
ஒரிஜினல் பட்டை இது வந்து இது வந்து பச்சை பட்டை, வரைஞ்ச பட்டை இது. இவ்வளவு பாருங்க. எல்லாம் பட்டை போட சொன்னா பட்டைய கூட மாடலை வரைஞ்சு வச்சுக்கிட்டு வராங்க.
இதை பார்த்து போ, தனியாக கிடக்கு.
ம் திருப்பியும் கடலுக்கு வந்தாச்சு. ஏன்னா அண்ணன் வந்து மாலை போட்டிருக்கனால திருப்பியும் கடலில் குளிச்சுட்டு அவங்க மட்டும் குளிச்சுட்டு அப்படியே நாங்கள் கிளம்ப போகிறோம், கோயிலுக்குள்ளே போக போகிறோம். திருப்பியும் எதுக்குடா கடலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு வரல. நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு அடுத்த அண்ணன் வந்து குளிச்சது
வெட்டக்கூடாதா?
இப்போ வந்து செம்ம க்ரௌடாக இருக்குது, சரியான கூட்டமாக இருக்குது. நல்ல எப்படி சொல்கிறது, நிற்கிறதுக்கே இடம் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு கூட்டமாக இருக்குது.
உங்களுக்கு பேராது, நீ மண்ணாக்கிருவே மறுபடியும்.
இவரை பாருங்க, இவரோட பட்டையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி நல்லா இருக்கா?
பட்டை அடிக்க சொன்னா அவர் வந்து இல்லை பட்டை அடிக்க சொன்னா அவர் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா அச்சுல பட்டை வச்சிருக்காரு.
பட்டையை பார்த்து
காட்டுக்கோங்க எல்லாரும்,
நல்லா இருக்கு.
நல்லாதான் இருக்கு அதுவும்.
டிக்கெட் எத்தனை ரூபா?
ஆமா.
என்ன அப்படி தூங்கி எழுந்துச்சு வந்த மாதிரி இருக்கும். காலையில அந்த மாதிரியா இருக்கு குளிச்சுட்டு.
கூட கொடுங்க, இவங்க ஹைட்டுக்கு இன்னும் தெரியும். ஹைட்டா அந்த பொண்ணு வெங்கி லாஸ்ட் வரை எடுங்கப்பா.
சும்மா இவ்வளவு கூட்டம். வாரேன் பொறுங்க.
கம்பி வச்சு மாத்த
கிளாரிட்டி பிளர் ஆகுது. கிளாரிட்டி கிளாரிட்டி பிளர் ஆகுது ஐயா.
ஒரு கேரட்னு அடிச்சு எனக்கு கம்பியோட இருக்கும்போது இந்த கம்பியை கம்பேர் பண்ணி பேக்ரவுண்ட்
ட்ரெயின்ல வச்சு இப்படிதான் எடுத்தேன், ஆனா நல்லா வந்துச்சு. அந்த சேம் இடத்துல இருந்து கடல்ல மட்டும் தான் குளிச்சிருக்கோம். கையை துருடுங்க.
அது நடந்து வருது.
வா சூப்பரா இருக்கு.
இரு அப்படி போ போ மயில் வருதா? மயில் வந்து வச்சு வருதா?
வா
ரெண்டு ரெண்டு வருது.
வா சூப்பர். அங்க ஒரு மயிலு.
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. சரி போ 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 போ. அதே அதான் சொன்னேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு ரூம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம் ஹோட்டலுக்கு. மணி பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சேம் டைம் சாப்பிட்டுட்டு ரூமில் போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் ட்ரெயின். நம்ம வந்து ட்ரெயின் ஏறி உட்காந்தாச்சு.
என்ன முகத்தை மூடி வச்சிட்டு இருக்கீங்க, அப்புறம் எப்படி விளாக்ல ஆ எடுக்க போவையில முகத்தை மறைச்சுக்கிட்டது அது தெரியாம எப்படி எடுக்க?
நமக்கு இங்கே திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் ஆயிடுச்சு.
இல்ல கேக்க நான் என்ன அதுக்கு இந்த கேமரா வச்சிருக்கேன்.
நேற்று எடுத்து அமரத்துக்காம நம்ம எடுத்துக்கலாம். அமரன் அமரன் எடுத்துக்கலாம். அமரன் தமிழ் எடுத்து நல்லா இருக்கும். நம்ம பாலை படிப்பா பாலை படிச்சிருக்கோம். ஃபஸ்ட் இயர் அது ப்ளஸ் டூ அதனால
அது நைன்த்து, அது காலேஜ்.
நைன்த் அது
சின்ன பொண்ணு வந்து நைன்த்து, பெரிய பொண்ணு வந்து காலேஜ்.
வெளியே கல்யாணம் போட்டுருக்கு. அதே
அவங்க அவங்க ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட்டா உங்களுக்கு என்ன?
முன்னாடி வரிசையில் போய்க்கிட்டு நாங்கள் பின்னாடி போகிறோம்.
நல்லாதான் இருந்துச்சு அது.
சாமி கும்பிட்டு போனா பார்த்தோம். நம்ம அப்படியே வந்துட்டோம்.
நான் என்ன தெரியுமா நினைச்சேன், அந்த ஆளோட பிள்ளைங்க தான் போல இந்த மூணு பிள்ளைங்க, அது ஒய்ஃப் அப்படின்னு நான் நினைச்சேன். இல்ல அந்த ரெண்டாவது பொண்ணு பாக்குறதுக்கு அவர் மாதிரி இருந்துச்சா லைட்டா, அப்படிதான் நினைச்சேன்.
அந்த ட்வின்ஸுக்கு வந்து திருத்தணி திருத்தணி.
ஆ இப்பதான் வந்து திருநெல்வேலியில வந்து இறங்கியிருக்கோம். திருச்செந்தூர்ல இருந்து வந்து இறங்கிட்டு இங்கேருந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். அடுத்து தென்காசிக்கு ட்ரெயினை பிடிக்கணும். நம்ம அப்படியே எக்ஸலேட்டரில் போகிறோம். பாப்பா எக்ஸலேட்டரில் போகிறதுனாலே பாப்பா பயப்படுவான், ஒரு மாதிரி தலை சுத்துவா. அவன் என்ன செய்யறான்னு பார்க்கலாம். என்னாச்சு ஓடலையே, ஏறி போகிறாங்க எல்லாரும். என்ன எக்ஸலேட்டர்ல ஏன் இப்படி நடக்கிறீங்க? சாய் பாப்பா பாப்பா குட்டி. ஆ இப்போ சூப்பரா. இங்கே பாரு, இங்கிருந்து நல்லா திரும்ப அப்பா கையை விடு. தூக்கம் வருதா? தூக்கம் வருதாடா? என்னாச்சு? என்ன டிஸ்கஷன் ஓடுது? ஹலோ மேடம், மேடம் என்ன பண்ணுறீங்க? ஒரே ஃபோன் தான். வீட்டில் படுத்துட்டு இருந்த மாதிரி ஒரே படுத்து தான் வரீங்க. என்ன ட்ரெயினில்?
பத்து கரெக்டாக பத்து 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 போகிற வண்டி எடுத்தாச்சுடா.
அங்கே நல்ல இயற்கை தெரிகிறது.
இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன்.
அங்க வந்து நல்ல இயற்கையா தெரியுது.
நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல vlogல மீட் பண்ணலாம்.
நாங்க இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டே பாக்குறேன்.
பாய் பாய்.
நீங்க பேசிக்கிட்டே வரீங்க.